devanai மிதித்து 2 பேரும் செத்து போயிட்டாங்களா? எப்பா அது ரொம்ப நல்ல யானையாச்சே, திருச்செந்தூர் நான் கோயிலுக்கு போகும்போது பூரா ஆசீர்வாதம் வாங்கிட்டுல வருவேன், சாதுவான யானையாச்சப்பா, அதை அப்படி செஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதுக்கு பலம் பிடிச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் வன அலுவலர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நடந்த சம்பவம் அதற்கு பிறகு வன அலுவலர்கள் கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில் ரிப்போர்ட் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. சிசிடிவி காட்சிகளெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்துட்டாங்க, 2 பேரும் இறந்து போயிட்டாங்க, அதெல்லாம் வேற விஷயம். இனிமே இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் அத்தியாவசியமான தேவை. அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அந்த யானையை சுற்றி நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது prasathsignature. யானை எங்கப்பா வாழணும் அப்படின்னு சின்ன குழந்தைங்கள்ட்ட கேட்டிங்கன்னா கூட அது காட்டில் இருக்கக்கூடிய மிருகம் அப்படிம்பாங்க. அதை ஏன் மறுபடியும் நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இப்படி சித்திரவதை பண்ணுறாங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. காரணம் என்னென்னா, மணக்குளம் விநாயகர் கோயில் இருக்குல்ல புதுச்சேரியில், அப்போது இங்கே லட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு யானை இருந்தது. அந்த யானை வந்து ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும் போதே திடுதுப்புன்னு விழுந்து இறந்து போச்சு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியல. எப்படி ஒரு ஆரோக்கியமான யானை திடுதுப்புன்னு இறந்து போகும் அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கான பதில் யாருக்கிட்டையுமே இல்லை. அதுவும் ஒரு பெண் யானை தான். ஆனால் இப்போ திருச்செந்தூர் கோயில் யானை இருக்கு இல்லையா, முருகன் கோயிலில் வளர்த்த யானை, அது வரும்போது 6 வயசு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் வந்து இந்த திருச்செந்தூர் கோயிலுக்காக நேர்ந்து விடப்பட்ட யானை தான் இந்த திருச்செந்தூர் கோயில் யானை. நீங்கள் யானையை பொறுத்தளவில் நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிருப்பீங்க. ஆனால் நீங்கள் பார்க்காத சில காட்சிகள், டிவியில் பார்த்த காட்சிகளை நான் சொல்லட்டா, ஐராவதம்னு சொல்லிட்டு இந்திரனுடைய யானை ஒன்று இருக்குது. அந்த யானை வந்து வெள்ளை கலரில் இருக்கும் அப்படின்னு புராண கதைகளாக இருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்திரன் ஒருத்தர் இருக்காரா, இல்லை உண்மையிலேயே வெள்ளை யானைன்னு ஒன்று இருந்துச்சா, இல்லை இப்போ அது இருக்கா அப்படிங்கிற கேள்விகளாம் இப்போ பகுத்தறிவுக்கு உட்பட்டு நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு யானை இருந்ததாக ஐதீகம் உண்டு. அதை கோயில்களில் அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது இந்த திருச்செந்தூர் கோயில் யானைக்கு அந்த விபூதி இருக்குல்ல, அதை பூரா வந்து உடம்பு பூரா போட்டு தேய்க்கிறாங்க. நீங்கள் உங்களோட உடம்புல ஒரு இடத்துல வந்து திருநீர் வந்து நீங்கள் பூசுனீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். உடம்பு முழுவதுமே திருநீரை பூசிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு காயம் இருந்ததுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய விபூதி எல்லாமே சாணத்துல இருந்தால் தயாரிக்கிறாங்க, கெமிக்கலும் கலக்கிறாங்கல்ல. அப்போது அந்த யானை எந்த அளவுக்கு அந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அந்த திருநீரோடு முழுவதுமாக அந்த உடம்பு பூரா வந்து போர்த்தப்பட்டிருக்கும். சரி, யானைக்கு திருநீர் பூசினா தப்பா அப்படிங்கிற கேள்விகள் சில பேர் கேட்பாங்க. யானைக்கு அப்படி பூசுறது தப்பு இல்லை. அது நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அந்த மாதிரி பூசினாங்க அப்படின்னா, உடம்புல காயங்கள் இருக்கும்போது அந்த மாதிரி பூசினாங்க அப்படின்னா அது யானைக்கு கஷ்டமாக இருக்குமா இல்லைக்கா? அந்த திருநீர் அப்படியே போட்டு ரஃப்பாக தானே ஆக்கும் அந்த தோலை. ஏற்கனவே அந்த தோல் ரஃப்பு தான், அது வேற விஷயம். நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த யானை நீங்கள் திருச்செந்தூர் கோயில் யானையை பற்றிய டீட்டெயில் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த அந்த அவங்க வச்சிருக்கக்கூடிய ரெக்கார்டு அடிப்படையிலேயே, யானையை பராமரிக்கிறாங்கல்ல, அவங்க வச்சிருக்கக்கூடிய ரெக்கார்டு அடிப்படையிலேயே அந்த யானைக்கு வந்து பூஞ்சை பாக்டீரியானால பாதிப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கிறதா, அந்த காலில் சில காயங்கள் இருக்கும், மூட்டில் இந்த இடங்கள் எல்லாம் காயங்கள் இருக்கும். அந்த காயங்களோடு தான் தொடர்ச்சியாக அதை வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் வந்து ஈடுபடுத்த வச்சுருக்காங்க. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, காலையில் சாயங்காலம் அதை நடைப்பயிற்சிக்கு கூட்டு போகிறாங்க, ஆரோக்கியமான விஷயம். நீச்சல் குளங்கள்லாம் கட்டி கொடுத்துருக்கீங்க, ஆகா சூப்பரான விஷயம்ப்பா அப்படின்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனால் நீங்கள் இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, அந்த யானைக்கு நீங்கள் ஒரு அடிமையாக தான் அந்த யானையை வச்சுருக்கீங்க. காலையில் கூட்டு போகிறீங்க, நமஸ்காரம் வைக்க வைக்கிறீங்க, திருப்பி வந்து யானையை கூட்டு வரீங்க, கொட்டகையில் போட்டு அடைச்சிடுறீங்க. அதற்கு பிறகு பொழுதோடு அந்த நடை திறந்திருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அந்த யானையை வச்சு ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறீங்க. எப்படி அது இன்னொருத்தன் தலையில் பொடுகு இருக்கா, பூச்சி இருக்கா, என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் அவன் தலையில் ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறீங்க. நீங்கள் ரூல் போட்டாலும் அது சரியாக வந்து நடக்குதா என்ன? நீங்கள் எல்லா கோயில்கள்லையும் போனீங்க அப்படின்னா இன்னமும் யானை தலையில் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் கூட அங்கே இருக்கக்கூடிய பாகன்கள் யானையை வச்சு குழந்தைகளை வந்து பொதுமக்கள் வந்து கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ண வைப்பாங்க. அப்போது ஒருத்தன் தலையில் இருக்கக்கூடிய பேனு, ஈறு, லொட்டு, லொசுக்கு இது எல்லாமே யானையினுடைய அந்த துதிக்கை வழியாக உடம்புக்குள்ளே தான் போகும், அதுக்கும் நோயை உண்டாக்கும் மனுஷனோட பழகும் போது. அப்போ இந்த ரீதியாகவும் யானை பாதிக்கப்படுது. அது மட்டுமல்ல, யானை இருக்குல்ல, கொட்டகை கொட்டகைங்கிறாங்க. கொட்டகையாங்க போட்டிருக்கீங்க. கொட்டகைங்கிற வார்த்தைக்கு முதல்ல அர்த்தம் தெரியுமா? கொட்டகைங்கிறது இந்த இது இருக்கு இல்லையா, தென்னை மட்டை, தென்னை ஓலை, அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு அழகாக வந்து பின்னி நீங்கள் வந்து ஒரு பெரிய கூடாரம் மாதிரி அமைச்சு நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு பேர் கொட்டகைன்னு சொல்லலாம். ரைட்டா? அதுக்கு பேர் தென்னை ஓலை கொட்டகை அப்படின்னு சொல்லுவாங்க, பனை ஓலை கொட்டகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியா கொட்டகை வச்சுருக்கீங்க? யானை கொட்டகை போய் பாருங்கள், திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 4 பக்கமும் சுவர் இருக்குது. அதில் ஒரு சுவர் பக்கம் இடிச்சிட்டு முன்புறத்தில் வந்து எல்லாரும் பார்க்குறக்க வசதியாக இரும்பு கம்பி போட்டு அதை அந்த இடத்துல வந்து முன்பகுதியில் கட்டி போட்டிருக்காங்க.
நம்ம வீடுகளில் இருக்கு இல்லையா, 4 பக்கமும் சுவருங்க, இந்த பக்கம் 4 பக்கம் சுவர், முன்பக்கம் அது திறந்து போகிறதுக்காக என்ன செஞ்சுறாங்கன்னா இரும்பு கம்பிகள் போட்ட கதவு இருக்குது. யானை கரெக்டாக வந்து ஒரு 10க்கு 10 இல்லை 20க்கு 20 அடியில் வந்து யானை தங்குறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஆஸ்பெட்டாஸ் ஓடு தான் போட்டிருக்கு. நீங்கள் எந்த யானை இருக்கிற இடத்துல சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் இருக்கக்கூடிய இடத்துலயே யானையை கட்டி போட்டிருக்காங்க? கிடையாது. அப்போது ஒரு நாளில் 24 மணி நேரம் அது பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குறது, வாக்கிங் போகிறது, நீச்சல் குளம் குளிக்கிறது, இதெல்லாம் போக மிஞ்சி மிஞ்சி போனால் 4 மணி நேரம் தான் அந்த யானைக்கு வேலையே. மீதி இருக்கக்கூடிய அந்த 20 மணி நேரம் அந்த எந்த இடத்துல இருக்குது? டைரக்டாக அந்த 4 சுவத்துக்குள்ளே தான் அடைச்சி வச்சிருக்கீங்க. நம்ம வாழக்கூடிய உலகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பூமியில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய உயிரினம் எது? யானை. அது எங்கே வாழணும்? காட்டில் வாழணும். உங்கள் தேவைக்காக அதை கொண்டு வந்து அடிமையாக்கி கோயிலில் பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒரு கேவலமான ஒரு ஐந்தறிவு ஜீவனாக அதை பார்க்குறீங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் சாமி கும்பிட்றவங்க தான், எல்லாரும் இறை நம்பிக்கை உடையவங்க தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த இறை நம்பிக்கையை வச்சு ஐந்தறிவு ஜீவனுடைய வாழ்க்கையில் விளையாடுறதுங்கிறத எந்த வகையில் ஒரு இயற்கை ஆர்வலராக வன உயிரினங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளனா ஒரு பகுத்தறிவை யூஸ் பண்ணி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எந்த அளவுக்கு தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் திருச்செந்தூர் கோயில் யானை கட்டப்பட்ட இடத்துக்கு நேரடியாக போனீங்கன்னா அது யானை வாழக்கூடிய இருப்பிடமே கிடையாது. வெறுமனே நீங்கள் வந்து அதுக்கு கரும்பும் வெல்லமும் வந்து தென்னை மட்டையும் போட்டால் சரியாயிடுமா? அது இருக்கிறதுக்கான சூழலை எப்படி உருவாக்குறீங்க? ஆரம்ப காலகட்டத்தில் அது வந்து சேர்ந்தப்போ அங்கே 2 யானை இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு யானை செத்து போச்சு. அதுவே அதுக்கு எவ்வளவு தூரமான கில்ட்டியை ஏற்படுத்தியிருக்கும், தனியாக இருக்கிறோங்கிற ஃபீல் இருக்கும். நீங்கள் பொழுதோட வந்து ஒரு மனுஷனை யார் கூடயும் பேசவே விடாமல், அவனுக்கான சொந்தங்களை பார்க்கவே விடாமல், ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான் வாழ்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உலகத்தில். மீதி இருக்கிறவன் எல்லாமே வெவ்வேறு உருவத்தினுடைய அமைப்பாக இருக்கான். யானையை பொறுத்தளவு நம்மெல்லாம் வேற ஒரு இனம்தான். அது மனித இனம்ங்கிறது அதோட கேட்டகரி கிடையாது. அப்போது வருஷத்தில் இந்த ஒரு 40-48 நாள் வந்து புத்துணர்வு முகாமுக்கு போகும்போது தான் என்னைய மாதிரியே ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத அது பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்கிது இல்லையா? அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகும்போது மட்டும்தான் அது யானைங்கிறதையே அது உணருது. மீதி நேரங்கள் எல்லாமே யானை அடிமையாக அந்த அடிமை சங்கிலி போட்டு அந்த இடத்துல வந்து கட்டி வச்சு அதை துன்புறுத்துறோம் நம்ம. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா யானையை பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வரும். அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீங்க, அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க மாட்டேன். அது சாபம், அது கொடுக்கக்கூடிய சாபம் உங்கள் தலையில் வச்சு அடிக்கிறதுங்கிறது. ஒவ்வொரு கோயில்லையும் அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய விக்கிரகங்கள் களவாடப்படுது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம ஊர்களில், ரைட்டா? அது ரிலேட்டடாக வந்து டாக்குமெண்ட்ரி எடுத்த வேணாம்.
அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில்களில் திருட்டு வேலைகள் நடக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு துறை அமைச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறதுனால தான் மிச்ச மீதி கோயில்களாவது நல்ல முறையில் இருக்குது. 40,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்குது. வருமானம் வரக்கூடிய கோயில்களில் மட்டும்தானே நீங்கள் யானையை வச்சு விற்பனை பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க. இன்னும் எவ்வளவோ பழமையான கோயில்கள் இருக்குல்ல, அதெல்லாம் புதுப்பிக்க வேண்டிய தேவைகள் இருக்குல்ல. அப்போது எவ்வளோ விஷயங்கள் இப்போ சரி, இந்த யானையை பாதுகாக்கிறதுக்கு இந்த யானை எப்படி அட்டாக் பண்ணுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுக்கிட்ட போய் இந்த Sisupalan அப்படிங்கிறவன் வந்து செல்ஃபி எடுத்திருக்கான். அது அதோட இடத்துல இருக்கிறதுக்கான ஃப்ரீடம் இருக்கக்கூடிய இடத்துல போய் செல்ஃபி எடுத்திருக்காரு. அதனால அதை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கு. சரி, தடுக்க வந்த அவரை ஏன் போட்டு மிதிச்சது வசந்த அப்படிங்கிற நபரை? என்னைய ஒருத்தன் துன்புறுத்தாதான் நான் நினைக்கிறேன், ஆனால் நீ அவனை வந்து காப்பாற்றுறதுக்கான வேலையை செய்ய, நீ எனக்கு பாதுகாவலனா அவனுக்கு பாதுகாவலன்னு சொல்லிட்டு அவரையும் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கு. நீங்கள் யானையோட பழகும்போது அதற்குரிய அதோட டெண்டன்சியில் யோசிச்சு பார்க்கணும்ல. நம்ம வெறுமன பாகன்கள் இன்னைக்கு இருக்கிறவங்க ஒரு பீரியடில் நீங்கள் பாகன்கள்லாம் பார்த்தீங்கன்னா மலை கிராமங்களில் இருக்காங்கல்ல, அவங்கள தான் அந்த அந்த வம்சத்துக்காரவங்க தான் வந்து பாகனாகவே இருப்பாங்க. இப்போ இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, தனக்கு வந்து வருமானம் வேணும், கோயிலில் ஏதாவது ஒரு பணி வேணுங்கிறதுக்காக அந்த யானையை வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறதுக்கான வாய்ப்பை எங்கேயோ ஒரு பாகன்ட்ட ட்ரைனிங் எடுத்து அந்த இடத்துல வந்து ஒரு வேலையாக செய்கிறாங்க. ரிலேஷன்ஷிப் பாண்ட் ஆகிடும். யானை வந்து தன்னுடைய பாகனை வந்து இழுத்து வச்சுக்கணும் அன்பால். அதே நேரத்தில் மனித குணம் தொடர்ச்சியாக அங்கே சில இன்புட்டை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. தன்னை போல வந்து யானையை அவங்களால பார்க்க முடியாது. யானை எங்கே வாழணும்? காட்டில் தான் வாழணும். அதுதானே சரியான விஷயமா இருக்க முடியும். நம்முடைய தேவைகளுக்காக ஒரு உயிரினத்தை வந்து துன்பப்படுத்துவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது மட்டும் கிடையாது, திருச்செந்தூர் கோயிலில் இப்போ தான் சூரசம்ஹாரம் முடிஞ்சது. எத்தனை பேருங்க திருச்செந்தூர் கோயிலில் போயிட்டு முருகா முருகான்னு கும்பிட்றோம். இன்ன வரைக்கும் வந்து அவரை போய் சுப்பிரமணி சுப்பிரமணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். முருகனுக்கே கோபம் வந்துடும். என் பேர் முருகன், நீ எப்படா என்னை சுப்பிரமணின்னு சொல்லிட்டு வட சொல்ல பயன்படுத்தி சொல்லுவ அப்படின்னு. முருகனே வந்து அவரை கூப்பிடுற பேர் வந்து கோபமாக இருது அப்படின்னா அப்போ அது யானைக்குள்ளேயும் இறங்க தானே செய்யும். அப்போது நீங்கள் 45 நிமிடம் வந்து நடையெல்லாம் மூடி பரிகாரம்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா யானைக்கு பிடிச்சிருக்கக்கூடிய அந்த துக்கமும் யானையை நீங்கள் இவ்வளோ நாள் அடிமைப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய அந்த பாவமும் போயிடுமா என்ன? ஒரு காலகட்டத்தில் யானை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பாகன்லாம் சாப்பிடுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு வடை சாப்பிட்டா கூட யானைக்கு வந்து கொடுத்துட்டு சாப்பிடக்கூடிய பாகன்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பாசமான பாகன்கள்லாம் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லா பாகன்களுமே கிட்டத்தட்ட யானையை வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி தான் பார்த்துக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்க தான் அதுக்கு சோறு போடுறாங்க, தன்னோட குடும்பம் வாழ்கிறதே அந்த யானையால் தான் அப்படிங்கிறது வரைக்கும் பாகன்கள் உணர்வாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து இறைவனுக்கு இணையானவங்க தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சாப்பிட்ற சாப்பாடு இருக்குல்ல, யானை ரொம்ப பொசசிவ்ங்க, அது ரொம்ப வந்து அன்பான ஒரு உயிரினம். அதை தாண்டி வந்து யானையினுடைய கால் பாதம் இருக்குல்ல, அது வந்து வந்து நீங்கள் மெத்த மாதிரி இருக்கும். அதை கொண்டு போய் சிமெண்ட் தரையில் நிற்க வச்சிங்கன்னா நிலநடுக்கத்தை எளிமையாக உணரக்கூடிய அந்த நில அதிர்வுகள் இருக்குல்ல, அதை எளிமையாக உணரக்கூடியது யானையினுடைய கால் பாதம். அப்போ திருச்செந்தூர் பக்கத்தில் சரௌண்டிங்கில் வந்து ஏதாவது ஒரு பில்டிங் வந்து புதிதாக இடிக்கப்பட்டதா, இல்லை இடிக்கப்பட்ட அதை வந்து யானை உணர்ந்துருந்துச்சா, அந்த நேரத்தில் இவங்க செல்ஃபி கிளிக் பண்ணாங்களா, திடுதுப்புன்னு ஒளி வந்து அவங்க கண்ணில் பட்டதா, இது எதுவுமே வந்து நம்மளால் யூகிக்க முடியாது. அது அவ்வளோ பெரிய உருவம், அது அதனுடைய உடம்புக்குள்ள என்ன மாதிரியான ரசாயனங்கள் பாதிப்பு ஏற்பட்டதுன்னு தெரியாது. எவ்வளவு கெட்டுப்போன உணவுகளை வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலில் இருக்கும்போது அந்த யானைகளுக்கு கொடுத்த நிகழ்வுகள்லாம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அதுவும் அந்த பப்பாளி ஆகட்டும், நமக்கு பயன்படுத்தக்கூடிய தர்பூசணி ஆகட்டும், அது எல்லாம் இன்னைக்கு ரசாயனம் ஆயிடுச்சு, வாழைப்பழம் முதற்கொண்டு. அப்போது இது எல்லாத்துலேயும் நல்ல உணவு எது கெட்ட உணவு எதுன்னே தெரியாத அளவுக்கு போயிடுச்சு. நமக்கே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது யானையினுடைய உடம்புல எவ்வளோ மாற்றங்கள் இருக்கும். அதுவும் அந்த கால் பாதம் அவங்க வச்சிருக்க பொழுதோட 24 மணி நேரமும் அது அந்த சிமெண்ட் தரையிலேயே தாங்க நிற்கிது. இயற்கையாக மணல் கொட்டி கிடக்கக்கூடிய இடத்துல அது நிற்க வைக்கப்படுறது இல்லை. யானையினுடைய அந்த கால் பாதம் அவ்வளவு சாஃப்டானது, அதோட உள்ளம் மாதிரியே அதனுடைய கால் பாதமும் அவ்வளோ சாஃப்டானது. இதெல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு மனிதனுக்கு அறிவும் பத்தாது, அந்த மனிதாபிமானமும் கிடையாது, இயற்கை மீதான அன்பும் கிடையாது. அப்படி இருக்கும்போது யாருக்கு சொல்லி என்ன புரிய போகுது? ஆனால் இதில் ஒரு விஷயங்க, நம்ம இதை பற்றி நம்ம பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கானது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.